வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோக்கி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு 5ஆம் இடத்துலையும் ஆரம்பித்து 8ஆம் இடம் வரைக்கும் இருக்கிற 5, 6, 7, 8 இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் 9ஆம் தேதியிலிருந்து, அதாவது 2024 அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு, எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கும்பராசிக்கான குரு வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது? கும்பராசிக்கு குரு தனாதிபதி மற்றும் குடும்பாதிபதி, ரெண்டுக்கு அதிபதி, அவரே லாபாதிபதியுமாகியும் வரார். இப்போது இந்த தன குடும்பாதிபதியாகிய குரு 4ஆம் இடமாகிய சுகஸ்தானத்தில் இருக்கார், ரிஷபத்தில். ஏற்கனவே ராசியில் ராசிநாதனாகிய சனி வக்ரமாகி இருக்கார், ஜென்ம சனியாக. ரெண்டாம் இடத்துல குரு, ரெண்டாம் இடத்துல ஏற்கனவே இருந்த ராகுவும் அங்கே வந்து அப்படியே மெதுவாக அப்படியே ராசினுக்கு முன்னாடி வந்துட்டுருக்கார். நிறைய ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, நிறைய பிரச்சனைகளோடு இருக்குது, எங்களுக்கு நிறைய பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, குடும்பத்துக்குள்ளார ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகளாக இருக்குது, சில உடல் தொந்தரவுகள் இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸோடு இருக்கவங்களுக்கு, ஏன்னா பெரிய ஜென்மச்சனியில் நீங்கள் வந்து பெரிய வந்து இந்த குருவோடைய பயிற்சி வந்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை அள்ளி கொடுத்துடவில்லை. சரி, இப்போது இந்த குரு வக்ரமாவது அதெல்லாத்தையும் செஞ்சிருமா அப்படின்னா, குரு வக்ரம் உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், இந்த குரு வக்ரம் உங்களுக்கு பெருசாக நன்மைகளை அள்ளி கொடுக்க போகிறதும் கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் பிரச்சனைன்னு நீங்கள் சில விஷயங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்கள்ல, ஃபெட்டப் ஆகிற விஷயங்கள், அந்த ஃபெட்டப் ஆகிற விஷயங்களுக்கு ஒரு மருந்து போடுறதா இருக்கும். ஓகே, அந்த விஷயங்களை சரி பண்ணி கொடுக்கறதா இருக்கும். என்ன பண்ணும், இப்போது உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அவங்க என் கணவர் என்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்காக சண்டை போட்டு மன வருத்தம், குடும்பத்துக்குள்ளாரையே வந்து பேசிக்காமல் இருக்கீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா இப்போது இந்த குரு வக்ரம் அதை சரி செய்யும். என்ன பண்ணும், ஓரளவுக்கு அதாவது ஓகே நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வாழ்ந்துருவீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் எந்த பிரச்சனையோ ஓகே இதனால தான் பிரச்சனை அப்படின்னு அந்த பிரச்சனையை நீங்கள் பக்குவமாக உட்காந்து பேசிக்கலாம் அல்லது புரிஞ்சுக்கலாம். உங்கள் மனசு பக்குவப்படுத்துகிறதா இந்த குரு வக்ரம் அமையும். அதை நீங்கள் வந்து இது இப்படித்தான் சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலமாகவும் இருக்கும். சிலருக்கு ஓகே அது வந்து நம்ம வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம், இது இப்போ இதனால தான் இது நடந்திருக்கும் அப்படிங்கிற சில மன மாற்றத்தையும் ஏற்படுத்தி குடும்பத்துக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுறதா இந்த வக்ரம் அமையும். பொருளாதாரத்தில் சிலருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற இருந்திருக்கும். ஏன்னா பொருளாதார பிரச்சனையும் இருக்கும். அங்கே ராகு ரெண்டாம் இடத்துல இருக்குது இல்லையா? ஸோ பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இப்போ என்ன பண்ணலாம்? ஸோ புதுசாக உங்களுக்கு பொருளாதாரம் வந்துருமா, அதுக்காக பணம் இந்த பக்கம் இங்கிட்ட இருந்து வந்து ஒரு பக்கம் இருந்து மூட்டை மூட்டையாக கொட்டுமானா அப்படிலாம் இல்லை. இந்த குரு வக்ரத்தில் இதுதான் இப்படி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஸோ இதுதான் நம்மளுடைய வரவு, இதுதான் இது இவ்வளோ தான் செலவு, இப்போ இந்த வரவை நம்ம இந்த மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பிளானை நீங்கள் போட்டுக்குவீங்க. இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு செய்ய, உங்களுக்குள்ளர செய்ய வச்சு உங்களை சமாளிக்கக்கூடியதாக பழைய பிரச்சனை. இப்போ ஏன்னா ஒரு விஷயத்தை அப்படியே ரொம்ப நாளாக அப்படியே போட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிக்க வைக்காமல் அந்த பிரச்சனைக்கு நீங்களே ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்கிறதற்கு வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவரது குடும்பம், தனம், வாக்கு இந்த சார்ந்த இந்த ஆதிபத்தியத்திற்கு உரியதாக இருக்கிறதுனால இது சார்ந்த பிரச்சனைகளில் உங்கள் எல்லா இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு சொல்யூஷனை இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏதாவது ஒரு சொத்து சுகம் வாங்குறதற்கு அது வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து இது இல்லாமல் இருந்தது, புதுசாக வந்து வண்டி வாகனம் வாங்குறதுக்கு இல்லை ஏதாவது ஒரு அதுக்காக நல்ல ஒரு விலைக்கு போகாமல் இருந்தது அல்லது நல்ல விலைக்கு நீங்கள் வந்து கிடைக்காம இருக்குது அப்படின்னா அதற்கான செலவுகளை உங்களை இப்போ செய்ய வைக்கும். நீங்கள் அந்த செலவை நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கறதா இந்த இதில் இருக்கும். அதுக்காக நீங்கள் ரொம்ப பெரிய லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. ஜென்மச்சனியில் எவ்வளோ தான் நடக்கணும் அந்த அளவுக்கு தான் நடக்கும். பெரிய மன உளைச்சலில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த சனியின் மேலே சந்திரன் வக்ரமாகி நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது அப்படின்னு நீங்கள் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான மன உளைச்சல்கள் இப்பொழுது குறைய ஆரம்பிக்க போகிற நேரமாக இது இருக்கும். ஸோ ஆனால் நீங்கள் வந்துட்டு அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை நீங்கள் வந்து பக்குவப்படுத்திக்க வேண்டிய நேரம், பக்குவப்படுத்த வைக்கும் இந்த கிரகங்கள். ஏதாவது யோகா பண்ணுங்கள், பிராணாயாமம், இந்த மாதிரி உங்களுடைய மன அமைதி சார்ந்த இடங்களுக்கு, கோவில்களுக்கு அப்படி சென்று இந்த விஷயங்களை நீங்கள் சரி பண்ணிக்க கொள்ளக்கூடிய நேரம். ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எதனால் வந்ததுன்னு பார்த்து இப்போ சரி பண்ணிக்க வைக்க வேண்டிய காலமாக இந்த குரு வக்ரம் அமையும். மற்றபடி இந்த பெரிய ரொம்ப நல்ல ஆக ஓஹோன்னு இருக்க போகுது கும்பத்திற்கு அப்படின்னு சொல்கிற மாதிரியான காலம் இந்த குரு வக்ரமாக இல்லை. ஸோ சின்ன சின்ன பிரச்சனைகள், வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருக்குன்னா அந்த வீட்டை ரெனோவேட் பண்ணிக்கிற மாதிரியே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. இல்லை புது வாடகை வீட்டில் இருக்கீங்கன்னா அந்த இடத்த விட்டு வேறு வீட்டுக்கு மாறுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஏதாவது சிலருக்கு வந்து 4ஆம் இடம் இல்லையா, ஹையர் எஜுகேஷன் போகணும், நான் நினச்ச ஸ்கூல் காலேஜ் கிடைக்கல, நினச்ச சீட்டு கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது சடனாக தோணும், ஏதாவது நம்ம வந்து பண்ணியிருந்துருக்கலாமோ, ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குது, இல்லை பண்ணிக்க முடியும், சேஞ்ச் பண்ணிக்க முடியும், நம்ம அதை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பு இப்போ கிடைக்கும், சிலருக்கு கிடைக்கும். அப்படி கிடச்சிச்சின்னா நீங்கள் தாராளமாக இப்போ எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பாதகம் இல்லை, ஆனால் மிகப்பெரிய சாதகம்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பழைய பிரச்சனைகளை களைவதாக இது இருக்கும். நன்றி. இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்தியமோ, ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும் இப்போது. ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்திலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதேமாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.